Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, விசாகம் நட்சத்திரம். மனிதர்களில் மூன்று வகை உண்டு. ஒரு வகை கெட்டவன், அடுத்த வகை நல்லவன், அதற்கு மேல் மூன்றாவது வகை மிக மிக நல்லவன். இந்த கெட்டவனை விடுவோம், நல்லவன் மிக மிக நல்லவனை பார்ப்போம். நல்லவன் வீட்டுக்கு நல்லவன், தன் மனைவி மக்களை கண்கலங்காமல் காப்பாற்றுகின்றான், யாரையும் ஏமாற்றவில்லை, உழைத்து சாப்பிடுகின்றான், நல்லவன். மிக மிக நல்லவன் யார்? ஊருக்காக உழைக்கின்றான், மற்றவர்களுடைய நன்மையையும் பார்க்கிறான், தன் குடும்பத்தை மட்டுமல்ல நாட்டையும் பார்க்கிறான். அவன் மிக மிக நல்லவன். இந்த மூன்று வகை உண்டு. இந்த மூன்று வகையில் இருப்பவர்களுக்கு என்ன ஒரு இலக்கணத்தை சாஸ்திரம் சொல்லுகிறது? ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்க, அந்த குருவை சூரியன் சந்திரன் வலிமை பெற்று பார்க்க. ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்க, அந்த குருவை வலிமை பெற்ற சூரியன் சுந் சந்திரன் பார்க்க. லக்கணத்தில் சுபர் இருக்க, லக்கணத்தை எந்த பாவியும் பார்க்காமல் இருக்க, சுக்கிரன் லக்கணத்தை பார்க்க. இது அமையும். இப்படிதான் நடக்கும். விளக்கம் பார்ப்போம். ஒன்பதாம் இடம் பனிரெண்டு கட்டங்களுக்குள் மிக மிக சிறப்பு வாய்ந்த முக்கியமான இடம் ஒன்பதாம் இடம். இது திரிகோணத்தில் வரும். ஐந்து ஒன்பது திரிகோணம், இந்த திரிகோணத்தில் வரும். எனவே தான் ஒரு பழமொழியை, ஜோதிட பழமொழியே உண்டு, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு. அந்த ஒன்பதாம் இடத்தின் சிறப்பை சொல்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு வாக்கியம் இது. அந்த இடத்தில் குரு இருக்க, வலிமை பெற்ற சூரியன் சந்திரன் அவர்களை பார்க்க. சூரியன் சந்திரன் இந்த இருவர் தான் உச்சகட்ட புகழுக்கே உத்தரவாதம். அவர்கள்தானே மற்ற எல்லா கிரகங்களுக்கும் தங்களது ஒவ்வொரு வீடுகளை கொடுத்தார்கள்.
எனவே அவர்கள்தான் ராஜா ராணி. அவர்கள் பார்க்க சிறப்பினை அதிகப்படுத்த லக்கணத்தை பாவர்கள் பார்க்காமல் ஒரு சுபர் இருக்க, சுக்கிரன் அந்த லக்கணத்தை பார்க்க, சுக்கிரன் பார்த்தால் எல்லாத்துக்கும் சுகத்தை தருவ ஒரு கிரகம் சுக்கிரன். இன்பம்தான் அவனுடைய இலக்கு. எப்போதுமே இன்பமாக இருக்க வேண்டும். தானும் இன்பமாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களும் இன்பமாக இருக்க வேண்டும். எனவேதான் சுக்கிரன் லக்கணத்தை பார்க்க அவர்கள் மிக மிக நல்லவர்களாக, வீட்டுக்கு மட்டுமல்ல நாட்டுக்கும் நன்மை செய்பவர்களாக இருப்பார்கள். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை, அந்த காரியம் என்றென்றும் நன்மை பயக்கும் என்று நீங்கள் தெரிந்த காரணத்தால் அதை நிறைவேற்றும் முயற்சியில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம், மறுபாதி தொட்டதெல்லாம் லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, எந்த விஷயத்தை எப்படி ஆரம்பிப்பது, அந்த விஷயத்தை எப்போது முடிப்பது என்று முழு இலக்கணத்தையும் அறிந்து செயல்பட்டு எடுத்த காரியத்தில் மாபெரும் வெற்றியை காணும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, உங்களது வெற்றிகரமான ஒரு திறமையை இன்று நீங்கள் பயன்படுத்துகின்றீர்கள். அதன் விளைவு கெட்டது அகலுகின்றது, நல்லது வருகின்றது. இந்த இரண்டு நன்மைகளும் உங்களது திறமையால் இன்று கிடைக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது ஒரு புது முயற்சி நீங்களே எதிர்பாரா அளவு நன்மையை செய்யும். இன்று முதல் நன்மை செய்யும் ஒரு சூத்திரத்தை நீங்களே அறிந்து கொள்வீர்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களது திறமையான மற்றும் கனிவான பேச்சால் மற்றவர்களை நீங்கள் ஈர்க்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு குழப்பம் அதிகமாக தெரிகிறது. எதை செய்வது, இதை செய்வதா வேண்டாமா என்றெல்லாம் ஒரு குழப்பம் இன்று அதிகமாக தெரிகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய பொழுது நல்லதாக விடிய இன்றைய தினம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு சில செயல்களை செய்வதில் வெற்றி காண்பீர்கள். இந்த நாளின் செயல் நாளைய நன்மைக்காக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் விசேஷ திறமையை காட்டி, நீங்கள் மட்டுமே பெற்றிருக்கும் அந்த விசேஷ திறமையை காட்டி பெரும் பணம் சேர்ப்பீர்கள். லாபம் உண்டு. மகர ராசி அன்பர்களே, எந்த வேலையையும் இன்று ஒழுங்காக செய்ய முடியவில்லை. இப்படி ஆகிவிடுமோ, அப்படி ஆகிவிடுமோ, அவர்கள் என்ன சொல்வார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பல்வேறு சிந்தனைகளுக்கு இடையே ஒரு வேலையும் செய்ய முடியாமல் போகும் நாளாக இந்த நாள் காட்டுவதால் கவனம். கும்பராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த விஷயத்தை, ஒரு நல்ல தத்துவத்தை இன்று நீங்கள் விளக்கிச் சொல்ல இருக்கின்றீர்கள். கைமேல் பலன் இதனால் என்ன கிடைக்கும் தெரியுமா? உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்களை பெரிதும் விரும்புவார்கள், பாராட்டுவார்கள். இது கைமேல் கிடைக்கும் பலன்.
மீன ராசி அன்பர்களே, முற்றிலும் புதிய முறையில் செயல்பட்டு பல நன்மைகளை நீங்கள் பெற்றிடும் நாளாக இது காட்டுகிறது. இந்த நாள் வெற்றிகள் பல பெரும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.